ஸ்ரீவத்ஸசின்னமிஸ்ரேப்யோ நமோக்திமதீமஹே யதுக்தயஸ்த்ரயீகண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்குன்னங் Kooraththazhvan சரண்கூடியபின் பழியைக் கடத்துமி ராமானுஜன் புகழ் பாடியல்லா வழியைக் கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே. இன்றைய நன்னாள் தையிலே இருக்கக்கூடிய அஸ்த திருநட்சத்திரம். தை அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மாதத்திலே ஹஸ்த திருநட்சத்திரத்திலே அவதரித்தவர் ஆச்சாரியர்களே ஆச்சாரியர்களிலே மிகவும் சிரேஷ்டராக எழுந்தருளியிருந்தவர் Kooraththazhvan. கூரங்கிற திவ்யக்ஷேத்திரத்திலே திருவோதாரம் பண்ணினவர். சுவாமி எம்பெருமானாரை காட்டிலும் எட்டு வயது மூத்தவர். ஆனாலும் சுவாமி எம்பெருமானாருடைய திருவடிகளே எல்லாம் என்று தனக்கு குரத்திலே இருந்ததான சொத்து பத்துக்களை எல்லாம் விட்டு எத்தனையோ ததியாராதனங்களை செய்து கொண்டு வந்தாலும் அந்த கிராமத்தையே விட்டு சொத்துக்களை விட்டு எல்லாவற்றையும் எம்பெருமானுக்கே அர்ப்பணித்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு திருவரங்கத்தை வந்து சேர்ந்தார் Kooraththazhvan. யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோதகஸ்ததிதராணி திரணாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோ சதைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணோ சரணம் பிரபத்தியே என்று தானே அனுட்டித்தது போல யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம, அச்சுதனுடைய திருவடிகளே எல்லாம் என்று இருக்கக்கூடிய சுவாமி எம்பெருமானாருடைய திருவடிகளையே எல்லாமாக கொண்டதான Kooraththazhvan ஆச்சாரிய பிரதிபத்தியிலே எழுந்தருளி இருந்தவர். மிகவும் சிரேஷ்டமாக எழுந்தருளி இருந்த சுவாமி Kooraththazhvan. ஆச்சாரிய பக்தி என்னால் கூரத்தாழ்வானைப் போலே, ஏன்னா ஆச்சாரிய ஆச்சாரியர்களுக்கு இருக்க வேண்டியதான அருகதையும் இருந்தது, சிஷ்யருக்கு இருக்கக்கூடிய அருகதையும் இருந்தது சுவாமி கூரத்தாழ்வானுக்கு என்று சொல்லுவார்கள். ஆச்சாரிய பூர்த்தி என்று சொன்னால் அது கூரத்தாழ்வானுக்கு உண்டு. சிஷ்ய பூர்த்தி என்று சொன்னால் அதுவும் கூரத்தாழ்வானுக்கு உண்டு. ரெண்டுமே ஏற்படுவது அப்படிங்கிறது எல்லோருக்கும் அது கிடைக்காது. ஒரு ஆச்சாரியராக இருந்தால் அவர் சிஷ்யராக இருப்பார் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் போகும். ஆனால் இவர் ஆச்சாரியராகவும் எழுந்தருளியிருந்தார். ஏன் ஆச்சாரியருக்கு ஒருபடி மேலே எழுந்தருளியிருந்தார்னு சொல்ல வேண்டும்.
அவர் வயதிலே மூத்தவராக இருந்தாலும் சுவாமி எம்பெருமானாருடைய திருவடிகளே எல்லாம் என்று சொல்லி அங்கே கூரத்தா கூரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொத்து பத்துக்களை எல்லாம் விட்டு தன்னுடைய தர்மபத்தினி ஆண்டாளோடு சேர்ந்து ஸ்ரீரங்கத்தை வந்து சேர்ந்தார் Koorathazhvan. அங்கே பலகாலம் எழுந்தருளியிருந்தார் Koorathazhvan. அந்த கூரத்தாழ்வானுக்கு இருக்கக்கூடிய நல்ல குணங்கள், ஏன்னா எல்லோரும் பிறக்கிறோம், எல்லோரும் மடிகிறோம். ஆனால் பிறந்தபோது வளர்ந்தபோது வளர்ப்பிலே எத்தனையோ குணங்கள், அந்த குணங்களெல்லாம் நல்ல பண்புகளாக இருக்காமலும் இருக்க வாய்ப்புண்டு, வளர்ப்பிலே வாய்ப்புண்டு, இருக்கக்கூடிய சமூகத்திலே வாய்ப்புண்டு. இதெல்லாம் கெட்டுப்போவதற்கு பல வழிகள் உண்டு. ஆனால் சுவாமி Koorathazhvan அவர் பிறந்ததும் சரி, வளர்ந்ததும் சரி, இருந்ததும் சரி, தான் வாழ்ந்து முடித்த முடிக்கிற தருவாய் வரையிலுமே ரொம்ப குணவானா சுவாமி எழுந்தருளியிருந்தார் அப்படிங்கிற பெருமை அவருக்கு உண்டு. அவருடைய குணங்களை நாம் அனுபவிக்க வேண்டும். ஏன்னா ஏதோ நிறைய பாசுரங்களை சேவிக்கிறோம், வேதாத்தியனம் பண்ணோம், ஏதோ நிறைய பண்ணுறோம், பேசுகிறோம், சொல்கிறோம், கொள்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும் இல்லையோ. அப்போ அதை நம்முடைய வாழ்விலே எப்படி நடத்துவது, எப்படி நம்முடைய வாழ்விலே அதை நாம் நடைமுறைக்கு கொண்டு வருவதுங்கிற ஒரு வழக்கம் வரணும். இல்லைன்னா வெறும் சொல், வெறும் பேச்சு, வெறும் சப்தம், வெறும் வாக்கியம், வெறும் உபன்யாசம் அப்படிங்கிறதல்லாமல் அது நம்முடைய நடைமுறையிலே எப்படி அதை நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்ம பூர்வாச்சாரியர்களை பார்த்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம அதை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நாம் அனுஷ்டிக்க முற்பட வேண்டும். அப்படி பார்த்தா கூரத்தாழ்வானை பார்த்தோமேயானால் அவர் அவதரித்தது கூரத்தில் இருந்தாலும் அங்கிருந்து புறப்பட்ட ஆச்சாரியரை எல்லாம்னு ஸ்ரீரங்கத்தை வந்து சேர்ந்தார். ஆச்சாரியருக்கு நித்தியமாக நிச்சலுமாக தான் புறப்பட்டு போகும் வரையிலுமே கைங்கரியத்திலே ஈடுபட்டிருந்தார். ஏன் ராமானுஜரை காட்டிலும் ஒருபடி உயர்ந்தவராக, ஏன் இதை சொல்கிற போது மொழியை கடக்கும் பெரும்புகழான்னு சொல்லுகின்றோம். மொழியை மொழியை கடந்தவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்குக்கும் மனதுக்கும் எட்டாத குணத்தை படைத்தவர் அப்படின்னு அர்த்தம். எந்த குணம்? ஏன்னா பெரும்புகழான், ரொம்ப பெரும் பெரும் கீர்த்தி படைத்தவர் Koorathazhvan. ஏன்னா ராமானுஜ நூத்தந்தாதியை சொல்லிகிட்டே வரார். திருவரங்கத்தமுதனார் சொல்லிக்கொண்டே வருகிற பொழுது பூமன்னுமாதுன்னு தொடங்கி அதுக்கப்புறம் கள்ளார்பொழில் தென்னரங்கன் என்று சொல்லி பேரியல் நெஞ்சேடி விணிந்தேன் உன்னைன்னு சொல்லி ஏழாவது பாசுரம் வருகிற பொழுது ஆழ்வார்களெல்லாம் கொண்டாடாமல் திடீர்னு கூரத்தாழ்வானை கொண்டு வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டார். கூரத்தாழ்வானை கொண்டாடுவதற்கு காரணம் யாது? ஏன்னா அந்த Kooraththazhvan தான். ஏன்னா ராமானுஜருக்கும் திருவரங்கத்தமுதனாருக்கும் ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் பிணக்கு இருந்தது. அதை திருத்தி பணி கொண்டவர். ஏன்னா எம்பெருமானாரே நான் இங்கே இனிமேல் இங்கே ஸ்ரீரங்கத்தில் இல்லை, இவர் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆற திருவரங்கத்தமுதனாரை பெரிய கோயில் வள்ளலார்னு சொல்லிட்டு அவர் இருந்தார். அந்த அமுதனார் அவர் இருந்தார். அவர் ரொம்ப தொல்லைப்பட்டுட்டே இருந்தார். சரி சுவாமி எம்பெருமானார் பார்த்தார், சரி இனிமேல் நம்ம காஞ்சிபுரத்துக்கு போயிட வேண்டியதான்னு புறப்பட்டார். அப்போ தான் Kooraththazhvan சொல்கிறார், இல்லை இல்லை சுவாமி இப்படிலாம் பண்ணக்கூடாது, சுவாமி இங்கே தான் இருக்கணும், அவரை திருத்தி பணி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ல, நீர் தானே சொல்லி அப்போ நீரே திருத்தி பணி கொண்டு வாரும் அப்படின்னு கூரத்தாழ்வானுக்கு நியமித்தார். இந்த Kooraththazhvan தான் அதுக்கப்புறம் திருவரங்கத்தமுதனாருடைய தாயாருடைய பதினோராவது நாள் கைங்கரியம், அதாவது அந்த தாயார் மரித்து பதினோராவது நாள் கைங்கரியத்துக்காக ஏகாகத்துக்காக அவரை அனுப்பி வைத்து அதுக்கப்புறம் மேலே சரித்திரம் எல்லாம் நமக்கு தெரியும், கைங்கரித்து எப்படி பெற்றார் அப்படிங்கிறது தெரியும். அதனால Kooraththazhvan மூலமாக திருத்தி பணி கொள்ளப்பட்டாரோ இல்லையோ, அதனால கூரத்தாழ்வானை கொண்டாடுகிறார். மொழியை கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம். வஞ்ச முக்குறும்புன்னார். இந்த முக்குறும்புன்னா என்ன, இவருடைய புகழ் எப்பேற்பட்ட புகழ்னா, எப்படி யதோவாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாச ஆனந்தம் பிரம்மணோ வித்வான்னு மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாது இருக்கக்கூடியதான எம்பெருமானுடைய கல்யாண குணங்கள் அனந்தமானது அபரிமிதமானது அப்படின்னு சொல்லுகிறதே உபனிஷத் வாக்கியம். அதுபோல கூரத்தாழ்வானையும் சொல்லிட முடியுமா, அவருடைய புகழை சொல்லிவிட முடியுமான்னா அவரும் அவ்வளவு நற்பண்புகள் படைத்தவர். அதை சொல்லுகிற பொழுது அவருக்கு அகங்காரம் என்னென்ன அகங்காரம் எல்லாம் இல்லை. என்ன அகங்காரம் இல்லைன்னா முக்குறும்புன்னா என்ன முக்குறும்புன்னா அது தனமதம், நிறைய பணபலம் இருக்கிறதுங்கிற அந்த அந்த அகங்காரம் ஒரு நாளும் அவரிடத்தில் இருந்ததில்லை. நிறைய பணம் இருக்குது, பணக்காரனாக இருக்கேன், செல்வந்தனாக இருக்கிறேன் அப்படிங்கிற அகங்காரம் ஒரு நாளும் இல்லாதவராக இருந்தார். அது ஒரு குறும்பு. அப்புறம் வித்யாமதம், நிறைய கல்வி செல்வம் நிறைய இருக்குது, வித்வத்து நிறைய இருக்குது அப்படிங்கிற அந்த அகங்காரம் துளியும் இல்லாமல் இருந்தவர் Kooraththazhvan. உன் முதல்ல சொன்னது செல்வம் நிறைய இருந்ததுனாலே ரொம்ப அகங்காரம் வந்துடும், அது சொல்லவே வேண்டாம். நானா கொண்டு பணத்தை கொடுத்தோம்னா யார் வேணால் எந்த காரியத்தை வேணால் பண்ணிடுவான்னு நம்ம பேச ஆரம்பிச்சிருவோம். தனமதம் அது இல்லை. வித்யாமதம் நிறைய வாசிச்சவர், ஏன்னா நிறைய படிக்க தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாலே இருக்கிறவர்கள் எல்லாம் கொஞ்சம் அப்படி எகத்தாளமாக பார்க்குறது, எகத்தாளமாக பேசுறது, இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது கண்ணன் கீதையில் தெரிவிக்கிற போது கூட வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ சொபாகேஷ பண்டிதாக சமதரிசினஹா. எல்லாரையும் பார்க்கணும். யாரை எப்படி பார்க்கணும்னா வித்யா வினய சம்பன்னே, வித்வத்து இருக்க இருக்க எப்படி இருக்கணுமானா வினயத்தோடு இருக்க வேண்டும். வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேஷ.
அவன் படித்தவனாக இருக்கிறவனை பார்க்கிற பொழுது எப்படி பார்க்கிறானோ அதே போல படிக்காதவனாக இருக்கிறானே ஒருத்தன், அவனையும் அதே போல பார்க்க வேண்டும், அதே கண் கொண்டு பார்க்க வேண்டும். அப்படின்னா படித்தவனிடத்துல கொஞ்சம் நன்னா பேசுறது, படிக்காதவனாக இருந்தான்னா அவனை ஏகா ஏகத்தாளமாக பேசுறது, ஏதாவது அவனை வைக்கிறது, ஏதாவது பேசுறது கொள்வது, உனக்கு தான் ஒன்றும் தெரியாது, மட்டி மடையன் முட்டாள் அப்படின்னு எத்தையாவது சொல்கிறது. இதெல்லாம் அது யார் சொல்லுவா அப்படின்னா வித்வத்திலே ஊற்றம், வித்வத்து இல்லாதவன் இருந்திருந்தாலும் கூட அவனுக்கு பண்பில்லை. அப்போ என்னன்னா விஷயம் ஏதோ தெரிஞ்சிருக்காரே தவிர அனுஷ்டானம் இல்லைன்னு அர்த்தம். வித் அப்போ கல்வி செல்வத்தினாலே அகங்காரம் இல்லாதவராக இருந்தார் சுவாமி Kooraththazhvan. இது ரெண்டாவது அகங்காரம் இல்லை. மூன்றாவது ஆவிஜாத்திய மதம், ஆவிஜாத்திய அகங்காரம். நல்ல குடும்பத்தில் வந்திருக்கேன், நன்னா இருக்கேன், அழகாக இருக்கேன், என்ன நிறைய செல்வத்தோடு என்னுடைய குலம் என்ன, என்னுடைய கோத்திரம் என்ன அப்படின்னு அந்த பண்பு, நான் வந்ததான பரம்பரை, எப்பேற்பட்ட பரம்பரை, எவ்வளவு நல்ல பரம்பரையில் வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு மதம். இந்த மதம் மூணுமே இல்லாதிருந்தவர் Kooraththazhvan. அதனால தான் அவரை சொல்லும்போது மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் வஞ்ச முக்குறும்பாம் குழியைக் கடத்தும் நங்கூரத்தாழ்வான் சரண்கூடியவன். அந்த கூரத்தாழ்வானுடைய சரண்கூடியவன் அவருடைய திருவடியை பத்தின பிற்பாடு பழியைக் கடத்தும் இராமானுஜன் புகழ்பாடி அல்லா வழியைக் கடத்தல். பழி நமக்கு பழிபாவம் சேருமானா எம்பெருமானாருடைய திருவடியை பற்றி விட்டோமே, அப்படி பற்றின பிற்பாடு பழி என்பது ஒன்று உண்டா? ஏன்னா எம்பெருமானார் தான் சரணாகதி அனுஷ்டிக்கிற போதே அவர் சொல்ற அனாதிகால பிரவர்த்த அனந்த கிருத்தியகரண கிருத்தியாகரண பகவத விசார பாகவத விசார சக்கியா விசாரணானாவித விசார ரூபான் கிருதான் கிரியமானான் கரிஷ்யமானான் அப்படின்னு இனிமே பாக்கி இல்லை, அத்தனையும் பிரார்த்திச்சு வச்சுட்டார். அப்போ அப்படி இருக்கிற ராமானுஜருடைய திருவடி, ஏன்னா சரணாகதி இப்போ இங்கே இந்த இடத்துல Kooraththazhvan சரண் கூடிய பின்னா Kooraththazhvan திருவடியை பற்றிவிட்டோம் அப்படின்னா அவர் யாரை பற்றிருக்கார்? ராமானுஜரை பற்றிருக்கார். ராமானுஜர் யாரை பற்றிருக்கார்? நம்பெருமாளை பற்றிருக்கார். நம்பெருமாள்கிட்ட என்ன சொன்னார் அவர் அப்படின்னா, இப்படி நிறைய லோகத்தில் நிறைய கட்டங்கள்லாம் இருக்கும், குற்றங்கள்லாம் இருக்கும், தோஷங்கள்லாம் இருக்கும். தம்மடியார் திறத்தகத்து தாமரையாலாகிலும் சில குறைக்கு மேல் நம்மடியாரது செய்தார்னு பெரியாழ்வார் தெரிவித்தது போல ஆரிடத்திலே குத்தமில்லை, தோஷோ எத்தபிதஸ்யாது சதாமேதது ஆரகிதம் என்று ராவிரான் சக்கரவர்த்தி திருமகன் தான் சொன்னது போல. அப்போ ஆரோ மித்ரபாவேன சம்பிராப்த நத்தஜெயங்கதஞ்சன தோஷோ எத்தபிதஸ்யாது சதாமேதத் அகர்ஹிதம் என்று யாரிடத்திலே குற்றம் உள்ளதோ அவனைத்தான் நான் ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு ராகவன் சொன்னது போல, பாபானாம் வா சுபானாம் வாவதார்காணாம் பிளவங்கம காரியம் கருணமாத்தியன நகசியன் நாவராத்தியதி என்று விராட்டு சொன்னதை போலவும், அப்படின்னா உன்னுடைய ராகவன் பாவம் இல்லாதவன் யாரை கொண்டு ரட்சிக்க எம்பெருமான், எம்பெருமானுக்கு வாத்சல்யங்கிற கல்யாண குணம் இருக்குது, ரட்சிக்கக்கூடியவன் ரட்சகத்துவங்கிற கல்யாண குணம் இருக்குது. இதெல்லாம் இருந்து யாருக்கு பிரயோஜனம்?
ஸ்ரீவைகுண்டத்தில் பிரயோஜனப்படுமானா இங்கே இருக்கிறவர்களை ரட்சிக்க வேண்டும், இங்கே இருக்கிறவர்களுடைய தோஷத்தை போக்க வேண்டும். அப்போ அகிலகேய பிரத்தனீ கல்யாணிகதானத்துவங்கிறது ஆருக்கு தேரும்னா இந்த தோஷங்களுக்கெல்லாம் எதிர்த்தட்டாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான். அதுதான் எம்பெருமானுக்கு இருக்கக்கூடியதான முக்கியமான கல்யாண குணங்கள். அதுவும் இல்லாமல் அவனுக்கு இருக்கக்கூடிய கல்யாண குணங்கள் அனந் அனந்தமாக இருக்கக்கூடிய கல்யாண குணங்கள், தோஷத்துக்கு எதிர்த்தட்டு இருக்கிற கல்யாண குணங்களுக்கு பூரா இருப்பிடம் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். இப்போ எம்பெருமானுக்கு இவ்வளவு தூரம் இருக்குன்னா எம்பெருமான் எல்லாரையும் ரட்சிக்க வேண்டும், எல்லாருடைய தோஷங்களையும் போக்க வேண்டும். அது எம்பெருமானுக்கு இருக்கிறது. அப்போ இப்போ நம்ம இந்த இடத்துல பேசிட்டு இருக்கிற கூரத்தாழ்வானை பற்றி பேசுகிறோம்னா அந்த Koorathazhvan யாரு? பெருமானுடைய திருமருமார்பன், அந்த ஸ்ரீவத்ச சின்னத்தினுடைய அம்சமாக அவதரித்தவர் தான் Koorathazhvan. பெருமானுக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீவத்சம் அப்படிங்கிற மரு, அந்த மரு திருமருமார்பன் அப்படின்னு சொல்கிற போல அதனுடைய அம்சமாக அவதரித்தவர் கூரத்தாழ்வான்னு பார்க்குறோம். இப்போ அந்த கூரத்தாழ்வானுக்கு சொல்கிற போது அவருடைய திருவடியை சரணமாக பத்தினவர்கள் அப்படின்னா அவர் யாருடைய திருவடியை பற்றிருக்கார்? ராமானுஜருடைய திருவடியை பற்றிருக்கார். இந்த ராமானுஜருடைய திருவடியை பற்றினா பழி இருக்குமா? இருக்காது. அப்போ பழியக்கடத்தன் பழியக்கடத்தும் இராமானுஜன் புகழ் பாடி, ராமானுஜருடைய கீர்த்தியை பாடி அல்லா வழியை கடத்தல், பாபமே இல்லை, அந்த பாபங்களே சேராதபடிக்குத்தான் எம்பெருமானாருடைய திருவடி நிலைகள் நமக்கு அதில் நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இருந்தால் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே, அப்படி நாம் பத்திருக்கிறபடினாலே எனக்கு வருத்தம் இல்லைன்னு திருவரங்கத்தமுதனார் தெரிவிக்கிறார். கூரத்தாழ்வானை பிடிச்சேன், கூரத்தாழ்வானை பிடிச்சா அவர் எப்பேற்பட்டவர்? மூன்று குணங்கள், அதாவது தனமதமல்ல, வித்யாமதமல்ல, அபிஜாத்திய மதமல்ல, மூன்று அகங்காரங்களும் ஒழிந்தவர் Koorathazhvan. இப்போ அந்த கூரத்தாழ்வானை படிச்சிருக்கேன், Koorathazhvan யாரை படிச்சிருக்கார்? நான் ராமானுஜர் படிச்சிருக்கார். ராமானுஜர் யாரை படிச்சார்னா நம்பெருமாளுடைய திருவடியை பெரிய பெருமாளுடைய திருவடியை பற்றி இருக்கிறார். அப்படி அவர்களையெல்லாம் நாம் பத்தின பிற்பாடு நமக்கு எங்கிருந்து எனக்கு ஒரு வருத்தம் இல்லையே அப்படின்னு கூரத்தாழ்வானை பற்றி கொண்டாடுகிற பொழுது அப்போ கூரத்தாழ்வானுக்கு இருக்கக்கூடியதான குணங்கள் உயர்ந்த குணம். அப்போ பணம் இருக்குங்கிற அகங்காரம் கூடாது, நன்னா படிச்சிருக்கேங்கிற அகங்காரம் கூடாது, அப்புறம் நல்ல குடும்பத்திலே வந்திருக்கிறேன் என்கிற அகங்காரம் ஒரு நாளும் கூடாது. இது மூணு. அதே போல் அந்த பக்கம் பார்த்தோம்னா தான் தனக்கு இருக்கக்கூடிய சொத்தை எல்லாவற்றையும் விட்டு விட்டு பெருமாளுக்கே, பெருமாள் கொடுத்த சொத்து பெருமாளுக்கே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்தை நோக்கி வந்தார். எதுக்கு வந்தார் அப்படின்னா எம்பெருமானார் ராமானுஜருடைய திருவடி நிலைகளே எல்லாம் என்று சொல்லி கொண்டு வந்தார். அப்படின்னா சொத்து விடுமன் முத்தமும் வீடு செய்து நும்முயிர் வீடுடையானோட வீடு செய்மினேன்னு ஆழ்வார் தெரிவித்தாரே. நான் இது வரைக்கும் எதெல்லாம் பத்தலையோ அதை பத்து, இது வரைக்கும் எதெல்லாம் பத்தின்னு இருக்கியோ அதெல்லாம் விடு, இது வரைக்கும் நீ எதை பத்தலை, எம்பெருமானுடைய திருவடிகளை பத்தவில்லையா அதை பத்து அப்படின்னு தான் இரசேர்மின் அதற்கு நேர்நிறையில்லை என்று சொல்லுவது போல அப்போ தான் எம்பெருமானுடைய கிருபாவிசேஷம் நமக்கு கிட்டும் அப்படின்னு ஆழ்வார் தெரிவித்ததுக்கு இணங்கவே எல்லாவற்றையும் விட்டு தொலைத்தவர் Koorathazhvan. தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் ஒன்றுமில்லை, அதெல்லாம் திருணத்துக்கு சமம் என்று புல்லுக்கு சமமாகத்தானும் தொலைத்துவிட்டு திருவரங்கத்தை நோக்கி வந்து சுவாமி எம்பெருமானாரிடத்திலே சிஷ்யனாக அடிபணிந்து அவருக்கு கைங்கரியத்தை செய்து போந்தார். அது செய்து போந்தது மட்டுமல்ல, அவருக்கு ஸ்ரீபாஷ்யம் பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் அருள வேண்டும் என்பதற்காக காஷ்மீர பண்டாரம் வரைக்கும் சென்று அங்கிருந்து அந்த பிரம்மசூத்திரத்தை எடுத்துக்கொண்டு வருகிற வழியிலேயே அது திரும்பவும் தொலைந்து போக, அதை யார் கொடுத்தாலும் அவளை திரும்பி கொண்டு போக, அதை எல்லாவற்றையும் தன்னுடைய அபாரமான வித்வத் சக்தியினாலே அதை எல்லாத்தையும் ராமானுஜருக்கு சொல்லி அதை கொண்டு பிரம்மசூத்திரத்துக்கு வியாக்கியானம் எழுதுமாறு சுவாமி பட்டோலை கொண்டதான பெருமை அவ்வளவு வித்வத்து படைத்தவர் சுவாமி Koorathazhvan. அது மட்டுமல்ல, தான் திருவரங்கத்திலே எழுந்தருளியிருந்து அனைத்து கைங்கரியங்களையும் ஈடுபட்டு பெருமானாரே எல்லாம் என்றிருந்தவர். ரா சுவாமி ராமானுஜருக்கு சில அதாவது சைவ மன்னவர்களாலே ஏற்பட்டதான அதாவது இடர்பாடுகள் இதையெல்லாம் போக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் காஷாயத்தை அணிந்து கொண்டு சோழ மன்னவனுடைய சபைக்கு சென்று தன்னுடைய தரிசனம் கண்ணையே இழந்தவர் Koorathazhvan. எதற்காக இந்த தரிசனம்? எம்பெருமானார் தரிசனம் என்று சொல்லப்படுகிற ராமானுஜ தரிசனம் ஏற்பட வேணுமே என்பதற்காக, இந்த விசிஷ்டாத்வைத சம்பிரதாயம் வாழ்ந்து போக வேணும் என்பதற்காக தான் தன்னுடைய தரிசனத்தை கொடுத்தவர், தன்னுடைய கண்களையே இழந்தவர். அந்த சோழ மன்னவனுடைய அரசவையிலே ஏதோ நிறைய சொல்லி பார்த்தார், சாஸ்திரங்களை சொல்லி பார்த்தார், அதெல்லாம் ஒத்துக்கொள்வதாக இல்லை. கண்ணை பிடுங்கு என்று சொல்ல தன்னுடைய கண்ணை தானே இழந்ததான. எதற்காக இழந்தார்? தரிசனத்துக்காக. அதாவது எந்த தரிசனம்னா விசிஷ்டாத்வைத எம்பெருமானார் தரிசனத்துக்காக தன்னுடைய கண்ணை இழந்தவர் Koorathazhvan. அவரை சுவாமி எம்பெருமானாரை மேலகோட்ட திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளை செய்து இவர் சோழ மன்னனுடைய அரசவைக்கு சென்று செய்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ அவருடைய தியாக மனப்பான்மை, ஆச்சாரிய பிரதிபத்தியை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கண்ணு போன பிற்பாடு கூட அவர் பெருமானிடத்துல ஒரு ஆச்சாரியர் ராமானுஜர் சொன்னார், காஞ்சிபுரத்தில் பெருமாள்கிட்ட போய் பிரார்த்தியம், அவன் வரம் ததாதீதி வரதகா என்று எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய சக்தி படைத்தவன் வரதராயன், அவரிடத்துல போய் கேட்கணும், கண்களை கேட்க வேண்டும் என்று சொல்ல அதையும் கேட்கலை. கேட்கறதுக்கு பதிலாக என்ன கேட்டுட்டார்னா நாலூரானுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு கேட்டுட்டார். தனக்கு யார் இம்சை பண்ணானோ அவன் தான் போய் சொல்லிக் கொடுத்து சோழராஜனுக்கு சொல்லிக் கொடுத்து இங்கே இருக்கார் அவரை கூண்டுவான்னு சொல்லி எல்லாம் பண்ணானா, தனக்கு துன்பம் இழைத்ததான நாலூரான் அப்படிங்கிற ஒருத்தனுக்கும் மோட்சம் கிடைக்க வேணுமென்னு தேப்பெருமானிடத்திலே பிரார்த்தித்ததான பெருமை. அதாவது குற்றம் செய்பவர்கள் பக்கலிலே பொறைன்னு சுவாமி பிள்ளை உலகாரியன் பிற்காலத்திலே அதை சாதித்து போயிருக்கிறார். அப்போ குற்றம் செய்தவர்கள் யாரானும் குற்றம், அதாவது குற்றம்னு சொன்னால் அந்த குற்றத்திலும் அவர்களுக்கும் நல்லது நினைக்க வேண்டும். இன்னாசீதார ஒருத்தல் அவர் நானா அப்படின்னு சொல்ல முடியும். அது மாதிரி நன்னயம் செய்து விடல்னு தமிழில் சொல்றது போல அந்த Kooraththazhvan தனக்கு கஷ்டம் கொடுத்தவருக்கு கூட நல்லது நடக்க வேணும், எம்பெருமான் மோட்சத்தை அருள வேண்டும்னு பிரார்த்தித்த ஒரு பெருமை. இதெல்லாம் எத்தனை பேருக்கு வந்துடும்? இந்த குணங்கள்லாம் எத்தனை பேருக்கு வந்துடும்னா அவனை நன்னா படட்டும் அப்படின்னு சொல்லுவோமே தவிர நல்லதாக ஒருத்தரை பற்றி நல்லது நினைக்க யாருக்கு தோணும் என்னால் அது எம்பெருமானுக்கு தோணும், ஆச்சாரியருக்கு தோணும், கூரத்தாழ்வானுக்கு தோணும். அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணவானாக எழுந்துள்ளிருந்தார். குணவான்னு ராமனை சொல்லுகிறோம். ஆனால் இப்போ நாம் வாழ்ந்த காலத்தே ஒருத்தரை சேவிக்கணும்னா அது குணவானாகத்தானும் வித்வான் கஹா அப்படின்னு சொல்லுகிறோம். அதே போல் அந்த குணவானாக இருந்தவர் சுவாமி Kooraththazhvan. அப்போ அவருக்கு மோட்சம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சிருக்கணும்னா பிரத்தியாருக்காக பிரார்த்திக்கிறது எத்தனை பேர் பிரார்த்திச்சிருவா? பிரத்தியார் பக்கத்து வீட்டுக்காரன் நன்னா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிருவோமா? நம்ம நன்னா இருக்கணும்னு நினச்சி பிரத்தியார் வேணால் எப்படி எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லைன்னு சொல்கிறவன் ஊரில் உண்டே தவிர பிரத்தியார் நன்னா இருக்கணும்னு யாரா நினச்சிருவாளான்னா அது அதாவது பிரத்தியாரை நல்ல விதமாக நினைக்கக்கூடிய தன்மை இருக்கே அது உயர்ந்த தன்மை. அது கூரத்தாழ்வானிடத்திலே இருந்தது. இதெல்லாம் கூரத்தாழ்வானுக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த தன்மை. அந்த கூரத்தாழ்வானுடைய குணங்கள், அந்த குணங்களை நாமும் அனுபவிக்க வேண்டும். அது நிறைய கிரந்தங்களில் கூரத்தாழ்வானுடைய அவர் பலரிடத்திலும் நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல விதமாக எல்லோரையும், அவர் ஒரு தடவை போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்கிற போது அவருக்கு ஆரோ ரெண்டு பேர் அருளிச்செயல் ஆழ்வார்களுடைய பாசுரங்களை சேவிச்சுட்டு இருந்திருக்கா. உடனே சுவாமி அங்கேயே நின்றுட்டார். சேவிச்சுருக்கா ஆழ்வார் பாசுரம் அருளிச்செயல்களை சேவிச்சுட்டுருக்கார். சாயரட்ச வேலை வேலையில் போகும்போது சேவிச்சிருந்தா அங்கேயே நின்றுட்டார். அப்போ சிஷ்யா சொல்கிறாள், சுவாமி சாயரட்சையை அடுத்து சந்தியாவந்தனம் பண்ண வேண்டாமா, இப்படி அருளிச்செயலுக்குன்ட்டு இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு அவர் Kooraththazhvan சொன்ன பதில் என்னென்னா, சாயரட்ச சந்தியாவந்தனம் பண்ண சரிதான், வாஸ்தவம் தான், அது கொஞ்சம் நாழி ஆயிடுத்தா கூட பிராயசித்தம் பண்ணிடலாம். ஆனால் அருளிச்செயல்களை கேட்கக்கூடியதான் அனுபவம் இருக்கே, அது எம்பெருமான அனுபவிக்கக்கூடிய அந்த அனுபவத்திலே கோளாறு நடந்ததே ஆனால், நான் ஒரு வேளை அதை விட்டுட்டு நேர நான் வாட்டுக்கு சந்தியாவந்தனம் பண்ண போயிருந்தேன்னா பெருமாள் என்னை பற்றி பாடுகிற இந்த பாசுரங்களை கேட்காமல் போய் அதுக்காக நான் என்ன பிராயச்சித்தை நான் பண்ண முடியும்? வேறு பிராயச்சித்தை எதுவும் பண்ண முடியாது. அருளிச்செயல்கள்ங்கிறது அருளிச்செயல்கள் தான். இந்த அருளிச்செயல்களுக்கு ஈடாக மற்றொன்னை சொல்ல முடியாது. அதுக்காகத்தான் பகவான் புறப்பாடு கண்டருளினார். புறப்பாடு வீதிகளில் திருவீதிகளில் பெருமாள் புறப்பாடு போனார்னா முன்னாடி ஆழ்வார் பாசுரங்கள் தான் சொல்லப்படும். வேதங்கள் பின்னாலே சொல்லுவார்கள். நடுவில் பெருமாள், முன்னாடி ஆழ்வார்கள் பாசுரங்களை சொல்லக்கூடியதான அத்தியாபக சுவாமிகள், பின்னாடி வேதத்தை ஓதக்கூடியதான வேத விற்பனர்கள், அவள்லாம் பின்னாடி வந்து சொல்லிட்டு இருப்பா. அப்போ எம்பெருமான் எதுக்கு பின்னாடி போறான்னா ஆழ்வார்களுடைய பாசுரங்களுக்கு பின்னோக்கி செல்கிறான். அந் அதை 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 வழிநடந்து அதை பின்பற்றுகிறான் எம்பெருமான். ஆழ்வார் பாசுரங்களில் இருக்கக்கூடிய இனிமையை கண்டு அதை பின்னாடி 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 போய் பெருமாள் போய் அதை திருச்செவி சாய்க்கிறான் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ அவ்வளவு பெருமை படைத்ததாக இருக்கக்கூடிய கூரத்தாழ்வானுடைய திருநக்ஷத்திரம் இன்றைய நன்னாள். அவர் சுவாமி எம்பெருமானார் வாழ்ந்தபோதே தானும் புறப்பட்டு, அதாவது திருநாட்டை அலங்கரிக்க வேணும், பெருமாள்கிட்ட போய் ஒரு நாள் பிரார்த்திச்சார், எனக்கு போகிறோம், இந்த இருந்ததெல்லாம் போகிறோம், இந்த வாழ் கூட்டிக்கணும் அப்படின்னா என்ன வேணும்னு கேட்டால், அடியனுக்கு இந்த சரீரம் இருந்தது போகிறோம், இந்த வாழ் கூட்டிக்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் கூட்டி கொண்டு போக, அதுக்காக Kooraththazhvan தான் முன்னாடியே சென்று எம்பெருமானாரை நாம் அங்கு சென்றும் வரவேற்போம். ஆச்சாரியரை வரவேற்கக்கூடியது சிஷ்யனுக்கு தானே கடமை. ஆச்சாரியனுடைய பெருமையை சொல்ல வேண்டியது சிஷ்யா ஒவ்வொருத்தருக்கும் கடமை. வெளியில போய் அதாவது ஆச்சாரியர்களை பிரசித்தப்படுத்த வேண்டும்னா ஆறு பண்ணுவான்னா அவரே சொல்லிப்பாரா, என்னோட கேளுங்க என்னோட கேளுங்க என்னோட கேளுங்க சொல்ல மாட்டா. வேற ஒருத்தர் தான் சொல்லணும். ஆச்சாரியருடைய பெருமையை அவர் இப்படி சொல்றார், அவரிடத்துல கேளுங்கோ அப்படின்னு ஆச்சாரியனுடைய பெருமையை வெளியில போய் சொல்லணும். அது ஒவ்வொரு சிஷ்யருக்கும் இருக்கக்கூடிய பெருமை. அதை சொன்னா தான் சிஷ்யனுடைய பூர்த்தியே ஏற்படும். அப்படி இல்லை எல்லாமே எனக்கே தெரியும், நானே எல்லாம் தனியாக கற்றுனுட்டேன், எல்லாம் நான் சொல்லிவிட்டேன், என்ன எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, எனக்கு நல்லா ஞாபக சக்தி இருக்குது, நான் சொல்லிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அது எம்பெருமான் உகந்ததாக இருக்காது, ராமானுஜர் உகந்ததாக இருக்காது அப்படிங்கிறது தெரியணும். அதனால அந்த ராமானுஜருடைய ராமானுஜர் மேலே போனதுக்கு பிற்பாடு, அங்கே போனதுக்கு அப்புறம் விபாகம் உண்டா, வித்தியாசம் உண்டா? எல்லாரும் நித்தியசூரிகள் தான், எல்லாரும் முக்தர்கள் தான். ஆனாலும் அங்கே போய் சுவாமியை அடியன் வரவேற்க வேண்டும், அதனால அடியன் தான் முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு தானோ முன்னாடி சென்றார் அப்படின்னு சொல்லுவார்கள். அந்த கூரத்தாழ்வானுடைய திருச்செவியில் போய் எல்லாரும் துவயமகாமந்திரத்தை ஓதுங்கோள். எப்படி ராஜகுமாரனுக்கு, அதாவது ராஜகுமாரன் அப்படி தொண்டையெல்லாம் வறண்டு போயிடும், அவனுக்கு பச்சைக்கற்பூரம் போட்டு சாப்பிட்டே இருக்கணும், அப்போ தான் தொண்டை நன்னா இருக்குங்கிறது போல கூரத்தாழ்வானுக்கு துவயமகாமந்திரத்தை அவருடைய திருச்செவியிலே ஒதுங்கோள்னு சொல்லி ராமானுஜர் சொல்ல அவரே அவரை வழியனுப்பி வைத்தார். அதுக்கப்புறம் திருநாட்டை அலங்கரித்தாருங்கிறது சுவாமி கூரத்தாழ்வானுடைய வைபவம். அதில் சில வார்த்தைகள் இந்த கூரத்தாழ்வானுடைய திருநட்சத்திரத்தை முன்னிட்டு அவருக்கு இருக்கக்கூடிய குணங்கள், உயர்ந்த கல்யாண குணங்கள், அவருக்கும் குணங்கள் தான். குணங்கள்னா கூரங்கிறது அவருடைய அவதரித்ததான திபதேசமாக இருந்தாலும் கடைசியாக வந்து சேர்ந்ததுன்னு சொன்னால் திருவரங்கத்தை நோக்கி தானும் எழுந்துள்ளினார். எம்பெருமானாருடைய திருவடிகளாகவே எப்பொழுதும் எழுந்துள்ளிருந்தார். தண்ட பவித்திரம்னு சொல்லுவார்கள். கூரத்தாழ்வானை பவித்திரமாக எப்பொழுதும் ஒரு சன்னியாசி கையில் பவித்திர சாதிச்சுட்டே இருக்கணுமோ இல்லையோ, அது பவித்திரமாக கூரத்தாழ்வானையும் தண்டமாக திருதண்டமாக எழுந்துள்ளிருக்கிறாரே அது முதலியாண்டானாகவும், இன்றைக்கி நம்ம போய் சேவிச்சோம்னா திருவரங்கத்தில் இருக்கக்கூடியதான அந்த சந்நிதி முதல் சந்நிதி தெற்கு வாசல்லேருந்து நுழைஞ்ச உடனேவே முதல் சந்நிதியாக கூரத்தாழ்வானுடைய சந்நிதி தான் உண்டு. இந்த கூரத்தாழ்வானை சேவிக்காமல் ஒரு நாள் நம்ம திருவரங்கத்துக்கு போயிருக்கோம், போய் கூரத்தாழ்வானை சேவிக்கலேன்னு சொன்னால் நமக்கு அவருடைய குணங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு பக்குவம் ஏற்பட வேண்டுமே என்னால் இந்த கூரத்தாழ்வானை அவசியமாக உள்ளுக்குள்ளேயே நஞ்சீயர் இருக்கார், பராசர பட்டர் இருக்கார், அங்கே நரசிம்மர் எழுந்துள்ளிருக்கார். இவர்களெல்லாம் இருக்கக்கூடிய அத்தியாச்சரியமான சந்நிதி உண்டு. இந்த கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரர்களாக அதுக்கப்புறம் அரவண பிரசாதம் மூலமாக பராசர பட்டர் என்ன, ஸ்ரீ வேதவியாச பட்டர் என்ன, இரண்டு திருக்குமாரர்கள் திருவதாரம் பண்ணால் அவர்களும் எம்பெருமானாரைப் போலவே, அதாவது பராசர பட்டரை பார்த்து நாமே அவதரித்தோம், நாமே பட்டராக அவதரித்தோம்னு சொல்லும் அளவுக்கு அத்தனை பெரும்படைத்தவராக பராசர பட்டர் எழுந்துள்ளிருந்தாருங்கிறது தனிச்சரித்திரம். அப்பேற்பட்டதான கூரத்தாழ்வானை அவசியமாக சேவிக்க வேண்டும். அந்த கூரத்தாழ்வானுடைய பெருமைகள், அவர் கூரத்தில் இருந்தாலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு திருவரங்கத்தை நோக்கி வந்தாருங்கிறது ஆச்சாரியருக்கு இருக்கக்கூடிய பெருமை உண்டு, சிஷ்யருக்கு இருக்கக்கூடிய பெருமை உண்டு, மேதாவிலாசம் நிறைய உண்டு, அவருக்கு இருக்கக்கூடிய பக்தி உண்டு, அவருக்கு இருக்கக்கூடிய ஞானம் பக்தி வைராக்கியம் உண்டு, அதுபோல் பிறர் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிற உயர்ந்த எண்ணம் உண்டு. இவ்வளவு இருந்தாலும் எம்பெருமானிடத்தில் போய் ஏதாவது ஒன்றை பிரார்த்திக்க முடியுமா என்ன, எம்பெருமான் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய சர்வசக்தி படைத்தவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானிடத்திலே போய் இத்த குடு அத்தை குடுன்னு கேட்க முடியாது இல்லையோ, கண்ணையே கேட்க மாட்டோம் அப்படின்னு இருந்தவர், வைராக்கியத்தோடு இருந்தவர் Koorathazhvan. தனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கும் நல்லது நடக்க வேணும் அப்படின்னு பிரார்த்தித்தவர் Koorathazhvan. இப்படி எம்பெருமானுடைய குணங்களை சொல்லி முடித்தாலும் முடிக்கலாம். கூரத்தாழ்வானும் அவருடைய கல்யாண குணங்களும் எம்பெருமானுக்கு எப்படியோ அதுபோல நல்லா பறந்து விஸ்தாரமாக இருக்கக்கூடிய கல்யாண குணங்களை படைத்தவர் தான் Koorathazhvan. அந்த கூரத்தாழ்வானை நினைக்கிற பொழுதே நமக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும். நல்லதை நினைத்து நல்லதை செய்ய நாமும் முற்படுவோம் அப்படிங்கிறத இந்த தினத்திலே சொல்லிக்கொண்டு Koorathazhvan திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி அமைகிறேன். ஸ்ரீமதே ரமஜாமாத்திரு முனீந்திரா மகாத்மனே ஸ்ரீ ரங்கவாசினி பூயாது நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்னு சொல்லி அமைகிறேன். க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.